இந்த பிரபஞ்சத்தின் மீதும் மற்ற அனைத்து நல்ல விஷயங்கள் மீதும் நான் பரிபூர்ண நம்பிக்கையை கொண்டுள்ளேன். எந்த நேரத்திலும் எந்த சூழ்நிலையையும் என்னால் எதிர்கொள்ள முடியும் என்று நான் அறிவேன். ஏனெனில் பிரபஞ்சம் என் தேவைகளை உடனுக்குடன் நிறைவேற்றுகிறது. எனக்கு தேவையான யோசனைகளை சரியான நேரத்தில் சரியான வழியில் என்னிடம் அனுப்பி வைக்கிறது. பிரபஞ்சத்தின் செல்வ வளங்கள் என் வாழ்வில் தங்குதடையின்றி என்றென்றும் பாய்ந்து கொண்டிருக்கின்றன. அந்த தெய்வீக செல்வங்கள் எப்போதும் போதுமானதை விட அதிகமாகவே என்னிடம் உள்ளன. நான் இந்த உண்மைகளை தொடர்ந்து கூறும்போது என்றென்றும் தாராளமாக பாய்ந்தோடி வந்து கொண்டிருக்கும் தெய்வீக அருளை பெறுவதற்கு என் மனம் பக்குவமடைந்து கொண்டிருக்கிறது என்பதை நான் அறிவேன். பிரபஞ்சத்தின் மீது மற்றும் அனைத்து நல்ல விஷயங்கள் மீதும் நான் பரிபூர்ண நம்பிக்கையை கொண்டுள்ளேன். எந்த நேரத்திலும் ஒவ்வொரு சூழ்நிலையும் என்னால் எதிர்கொள்ள முடியும் என்று நான் அறிவேன். ஏனெனில் பிரபஞ்சம் என் தேவைகளை உடனுக்குடன் நிறைவேற்றுகிறது. எனக்கு தேவையான யோசனைகளை சரியான நேரத்தில் சரியான வழியில் என்னிடம் அனுப்பி வைக்கிறது. பிரபஞ்சத்தின் செல்வ வளங்கள் என் வாழ்வில் தங்குதடையின்றி என்றென்றும் பாய்ந்து கொண்டிருக்கின்றன. இந்த தெய்வீக செல்வங்கள் எப்போதும் போதுமானதை விட அதிகமாகவே என்னிடம் உள்ளன. நான் இந்த உண்மைகளை தொடர்ந்து கூறும்போது என்றென்றும் தாராளமாக பாய்ந்தோடி வந்து கொண்டிருக்கும் தெய்வீக அருளை பெறுவதற்கு என் மனம் பக்குவமடைந்து கொண்டிருக்கிறது என்பதை நான் அறிவேன். பிரபஞ்சத்தின் மீதும் மற்ற அனைத்து நல்ல விஷயங்கள் மீதும் நான் பரிபூர்ண நம்பிக்கையை கொண்டுள்ளேன். எந்த நேரத்திலும் எந்த ஒரு சூழ்நிலையும் என்னால் எதிர்கொள்ள முடியும் என்று நான் அறிவேன். ஏனெனில் பிரபஞ்சம் என் தேவைகளை உடனுக்குடன் நிறைவேற்றுகிறது. எனக்கு தேவையான யோசனைகளை சரியான நேரத்தில் சரியான வழியில் என்னிடம் அனுப்பி வைக்கிறது. பிரபஞ்சத்தின் செல்வ வளங்கள் என் வாழ்வில் தங்குதடையின்றி என்றென்றும் பாய்ந்து கொண்டிருக்கின்றன. அந்த தெய்வீக செல்வங்கள் எப்போதும் போதுமானதை விட அதிகமாகவே என்னிடம் உள்ளன. நான் இந்த உண்மைகளை தொடர்ந்து கூறும்போது என்றென்றும் தாராளமாக பாய்ந்தோடி வந்து கொண்டிருக்கும் தெய்வீக அருளை பெறுவதற்கு என் மனம் பக்குவமடைந்து கொண்டிருக்கிறது என்பதை நான் அறிவேன்.